இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னோடது இனிய மாலை வணக்கம். நான் வரும்போது சொன்ன நினைச்சேன், நான் இந்த மெடிக்கல் இது இருக்கே, நம்மளுக்கு வந்து சம்மந்தமில்லாத ஒன்றா இருக்கே, இது கலந்துக்கலாமா வேண்டாம்னு கொஞ்சம் யோசித்தேன். திருப்பி யோசிச்சு பார்க்கும்போது அவேர்னஸ் அப்படின்னு நம்ம செல்வம் சார் சொன்னார். செல்வம் பிருந்தாவனம் சம்பந்தம்லாம் வந்திருந்தாங்க. அவேர்னஸ் ப்ரோக்ராம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்ங்கிறத ரியலைஸ் பண்ண முடியுது. நேற்றுக்கு ஈவினிங் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தின ஏசியா 2023 ஃபங்க்ஷன் அந்த இது ஒன்று நடந்தது, இனாகுரல் ஃபங்க்ஷன். அதுக்கு நான் சீஃப் கெஸ்டாக போயிருந்தோம், கலந்துருந்தேன். அங்கே மராத்தான் போட்டு அது ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம். நாங்கள் என்னடா அது அவேர்னஸ் அவேர்னஸ் சொல்கிறாங்க, ஒன்றும் புரியலன்னு யோசிச்சேன். நான் வந்து ஒரு பிட்ஸ் பிலானி ஸ்டூடெண்ட். ஒரு ஆன்டிபயாட்டிக் மாத்திரையை வந்து டாக்டர் அட்வைஸ் பிரகாரம் ஒரு 5 நாள் கொடுத்தா அந்த 5 நாள் சாப்பிடணுங்கிறது எனக்கு தெரியாது. இது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் எனக்கே தெரியும். டாக்டர் என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, இந்த மாத்திரை கண்டினியூஸாக சாப்பிட்டீங்களா? இப்போ தமிழிசை மேடம் சொன்ன மாதிரி ஒரு மாத்திரையை ஒரு 5 நாள் கொடுத்தா அந்த 5 நாள் சாப்பிடணும் கண்டினியூஸா. நம்ம பிட்ஸ் பிலானி படிச்ச ஸ்டூடெண்டா இருந்து ஒரு பெரிய லெவலில் படிச்சிட்டோங்கிற ஒரு மனதில் இருக்கிற நம்மளுக்கே அந்த இது அவேர்னஸ் இல்லாத போது நம்மளுக்கு அடுத்த லெவலில் இருக்கிற ஒரு பாமர மக்களுக்கும் அவங்களுக்கும் வந்து தெரியறதுக்கு சான்ஸே கிடையாது. அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னா இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன், இது மாதிரி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம், ஒரு மராத்தான், அது மாதிரி வச்சு நடத்தினாதான் அது அவங்களுக்கு போய் ரீச் ஆகும். இதுவும் ஒரு தர்மம் தான். இப்ப செல்வம் அண்ட் கோ, செல்வம் சாரும் அந்த டீமும் நடத்துற, இந்த அசோசியேஷன் நடத்துற இது வந்து ஒரு பெரிய தர்மம். 100க்கு 90 பேருக்கு, ஏன் என்னையும் சேர்த்து, ஒரு தலைவலியா மெடிக்கல் ஷாப் உடனே ஃபோன் பண்ணி, தலைவலி சார், ஏதோ ஒரு மாத்திரை கொடுங்க. ஸோ என்னுடைய முதல் டாக்டர் அந்த ட்ரக்கிஸ்ட் அங்கே ஃபார்மசிக்கில் இருக்காரு பார்த்தீங்களா, அவங்க தான் எனக்கு முதல் டாக்டர். அந்த மாத்திரை கொடுத்து அனுப்புவாங்க. அது என்னன்னா ஒரு டெம்பரரியா நம்மளுக்கு ரிலீஃப் பண்றதுக்கு அவங்க கொடுக்குற மாத்திரை. அதை எடுத்துப்போம். அதுக்கு அடுத்த நாள் ஃபேமிலி டாக்டர் போய் பார்த்து அவர் கொடுக்குற டோசேஜ் எடுத்துக்கணும். இந்த ஆன்டிபயோட்டிக் 5 நாள் தொடர்ந்து எடுத்துக்கணும். டாக்டர் பிரிஸ்கிரைப் எப்படி பண்ணியிருக்காரோ அதுதான் எடுத்துக்கணுங்கிறது 100க்கு 70 பேர் 50 பேர் தெரியாது. சிம்பிளான ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம்ங்கிறது சிம்பிளான உதாரணம் தமிழிசை மேடம் அழகா சொன்னாங்க. கருப்பு மாத்திரை சாப்பிட்டா குழந்தை கருப்பாதான் பிறக்கும்னு நினைக்கிற கிராமத்துக்காரங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் இங்க இருக்கிற அவேர்னஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சென்று அடையணுங்கிறது ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு தகவல் ஒன்று சொன்னாங்க. செல்வம் சார் நடத்துற இந்த ஃபங்க்ஷன்ல வந்து கலந்துக்கிறது வந்து ரொம்ப எனக்கு பெருமையா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாவும் இருக்கு.
இன்னொரு இந்த அவேர்னஸ்க்கு வந்து ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, என்னுடைய பிரதர், என்னுடைய ஓன் சிஸ்டருடைய husband, he undergone a surgery in Ramachandra Hospital. Doctor JSN Murthy தான், அங்கே பேர் சொல்ற தப்பு இல்லை, ஜேஎஸ்என் மூர்த்தி தான் அவர் அட்வைஸ் பிரகாரம் பண்ணாரு. ஒரு மாத்திரை எழுதி கொடுத்தாரு. இந்த மாத்திரையை நீங்க சாப்பிடணும், 6 மாசம் சாப்பிடணும், அதுக்கப்புறம் திரும்பி வந்து பாருங்கன்னு சொல்லி பிரிஸ்கிரிப்ஷன் எழுதிருக்காரு. தேர் இன் தென்காசி மாத்திரையை சாப்பிட்டாங்க. 6 மாசம் முடிஞ்சது. அவர் he felt very happy and recover ஆயிடுச்சுங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ்ல பசங்க பிறந்துட்டாங்க. ஒரு 5 வருஷம் 6 வருஷம் ஆச்சு. திருப்பி லேசாக ஒரு ஸ்ட்ரெயின் இருக்கு, போய் பார்க்கணும், ஒரு மாதிரி அன்ஈசினஸ் இருக்கு பாடியில. உடனே ஜேஎஸ் மூர்த்தி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஜேஎஸ் மூர்த்தி போய் பார்த்தோம். சார், இந்த மாத்திரையெல்லாம் சாப்பிட்றீங்களா? இல்லை, இந்த மாத்திரை நான் சாப்பிட்றது இல்லையே. ஏன் நிறுத்திட்டீங்க? இல்லையே, அந்த 6 மாசம் எழுதி கொடுத்துருக்கீங்க, அதனால சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இது படிச்ச நமக்கே வந்து இந்த அவேர்னஸ் நமக்கு கிடையாது. அவங்க கொடுத்து திருப்பி முடிச்ச அப்புறம் திருப்பி அந்த டாக்டரை போய் பார்க்கணும், டாக்டரை பார்த்து திருப்பி அதை கண்டினியூ பண்ணுங்கிறது அவங்களுக்கு எங்களுக்கு நம்மளுக்கே தெரியாம இருக்கு. கடைசியில் ஸ்கேன் எடுத்து பார்த்தா, ஆஞ்சியோ ஸ்கேன் எடுத்து பார்த்தா 70%, அதாவது 50% அந்த பிளாக்கேஜ் 70% ஆயிடுச்சு. இது வந்து ஒரு மேஜர் இஷ்யூ. அவேர்னஸ் இல்லாததுனால வந்த ஒரு மேஜர் இஷ்யூ. ஸோ இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமுக்கோசரம் அவங்க நடத்துகிற இந்த மாரத்தான் இதெல்லாம் நடத்துறாங்க. சார், நீங்க பண்றது பெரிய சேவை, பெரிய தர்மம். தர்மங்கிறது என்னன்னா பணக்காரனா இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. என்கிட்ட பணம் இருந்தாதான் நான் தர்மம் பண்ணணும்னு கிடையாது, மனசு இருந்தா போதும். இன்னைக்கு கையில என்கிட்ட 1 ரூபா இருக்கா, ஒரு 10 பைசாக்கு ஒருத்தர் உதவி பண்ணணும். பைசாவே இல்லையா, ஒரு தண்ணின்னு வந்து கேட்கறான் ஒருத்தர், ஒரு டம்ளர் தண்ணி கொடு, அதுவே தர்மம் தான். அது மாதிரி இவங்க செய்யற தர்மங்கள் எதுவும் எப்ப தெரியும், எப்ப தெரிஞ்சது நம்மளுக்கு அப்படின்னா கோவிட் டைம். என் பொண்ணு அவ வந்து வரும்போது கார்ல வரும்போது, சித்தப்பா நீ என்னப்பா பேச போற அப்படின்னு கேட்டா, அவன் என்ன பேசுறது என்னடா, போய் தான் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு. அவ டக்குன்னு என்ன பண்ணா, அது ஒரு இது நோட் பண்ணி எடுத்து கொடுத்தா, அதில் போட்டிருந்தாங்க ஸ்பெசிஃபிக்கா கோவிட்ல வந்து பார்மசிஸ்ட் ட்ரக் அனலிஸ்ட் நீங்க பண்ண சேவைக்கு ஈடு என்ன கிடையாது. நாங்கெல்லாம் கோவிலுக்கு போக வேண்டாம், சாமி கும்பிட வேண்டாம், உங்களை நிக்க வச்சு கும்பிட்டாலே போதும். ஏன்னா லைஃப் கொடுக்கறது நீங்க கொடுத்துருக்கீங்க. நான் கோவிட் டைம்ல உங்க சர்வீஸ் வந்து சான்ஸே கிடையாது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துட்டு நான் வந்து உங்களுக்கு தலை வணங்குற இந்த விஷயம். நாங்க மருத்துவ முகாம் நடத்தணும், ஒரு 1000 பேர் வந்து கலந்துட்டாங்க. இப்ப நான் ஃபீல் பண்றேன், இந்த மருத்துவ முகாமுக்கு முன்னாடி இந்த இது இருந்திருந்ததுன்னா நான் செல்வ மாதிரி அந்த டீம் அழைச்சிட்டு போயிட்டு ஏதோ ஒரு ப்ரோக்ராம் கோஆர்டினேட் பண்ணி அந்த இதுல வச்சிடலான்னு. பட் இப்ப நான் கமிட் பண்றேன், அடுத்தது ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. ஏன்னா R3 police station அவங்க இன்ஸ்பெக்டர் ஏசிலாம் கேட்டிருக்காங்க, கேன்சர் பத்தி ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் சக்தி வழி do it அப்படின்னு கேட்டிருக்காங்க. We are planning it. அவர் பாலா என்னுடைய பர்சனல் அசிஸ்டன்ட் அவருடைய சன்னும் டாக்டர் தான் பாலாஜி ஹாஸ்பிட்டல்ல. ஸோ அவங்களும் கேட்டிருக்காங்க. We are coordinating for it. அது மாதிரி தேவைப்படும் போது உங்களை வந்து நாங்கள் வரோம், தயவு பண்ணி நீங்கள் அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. கூட சேர்ந்து செய்யும் போது இன்னும் பலப்படும்.
இது மாதிரி தர்மங்களை நீங்க செஞ்சுட்டு இருக்கிற உங்களுடைய சேவைகள் வளரட்டும், தொடரட்டும். என்னைக்கும் உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா நாங்கள் எல்லாம் பொதுவாக எல்லாருமே கூட இருப்போம். நானும் முதல்ல கொண்டாடி நிற்கிறேன். அதில் தாராளமாக நன்றி.